ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைப்பவர்கள் தவறாமல் இதை கட்டாயம் பாருங்கள். காகத்தை பற்றி நம்ம பொதுவாக எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். காகத்திற்கு நம்ம உணவு வைப்பது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த உணவை சாப்பிடுவதற்கு சமமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காகத்திற்கு உணவு வைப்பதனால சனி பகவான் மனம் குளிர்ந்து நமக்கு சனி தோஷத்திலிருந்தும் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் இப்படி பலவாறான விஷயங்கள் நம்ம காகத்திற்கு உணவு வைப்பதனால நமக்கு பல நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நமக்கு பொதுவாக தெரிஞ்ச விஷயங்களை தாண்டி இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் இந்த காகத்தின் மூலமாக பல ரகசியங்கள் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதனால் மறக்காமல் காகத்திற்கு உணவு வைப்பவர்கள் தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம மனுஷங்களை விட பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம்னா அது இந்த காகம்தான். நம்முடைய இந்து சாஸ்திரப்படி காகம் நம்முடைய முன்னோர்களாக கருதப்படுகிறது. இந்த காகத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பல அரிதான புத்தம் புதிய விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காக்கை பறவை இனத்திற்கே மற்ற பறவைகளிடம் இல்லாத அபூர்வ சக்தி என்பது பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற பறவைகள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே வீதியில் நம்மளுடைய தெருக்களில் இறந்து கிடப்பதை நம்ம பார்த்துருப்போம். பெரும்பாலும் இந்த காகம் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லையுமே இறந்தபடி இருக்காது. அரிதாக சில இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒயர்களில் கரண்ட் பாஸ் ஆகி இல்லை வேறு மாதிரி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அடிபட்டு இறந்துருக்கும். ஆனால் பெரும்பாலும் காகங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக இருந்தாலுமே அது எங்கே போகுது எங்கே வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நூற்றுக்கணக்கான காகங்களை நம்ம பார்த்தாலுமே அந்த காகங்கள் எல்லாமே எப்படி உயிர் விடுகின்றது நாம் என்றாவது அது கேள்விப்பட்டிருப்போமா? அதாவது இப்போ மனிதனுக்கு வயது முற்றி நோய் வந்து இறந்து போயிருந்தான். அதே மாதிரி காகத்திற்கு இந்த மாதிரி வயது முறிந்து அது எப்படி இறந்து போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன் உயிர் விடக்கூடிய அந்த நேரம் எப்போது வரும் என்பது முன்கூட்டியே தெரிய வருமா. அப்போது அது அடர்ந்த காடுகளுக்கு சென்று தனக்குத்தானே ஒரு கூடு அமைத்து அங்கே ஜீவசமாதி அடைந்துவிடும் என்றும் சொல்லப்படுகின்றது. இப்படி ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இந்த காகத்திற்கு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் நம்ம உணவு வைப்பதன் மூலம் வாழ்க்கையில மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் என்பது ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் தினமுமே காகத்திற்கு உணவு வைப்பராக இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த காகத்தை நல்லா உற்று கவனிச்சிங்கன்னா நீங்கள் தினமும் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும்போது அந்த காகம் சந்தோஷமாக அந்த உணவை எடுத்து விட்டு உணவு வைத்தவரை ஒரு முறை பார்த்தீங்கன்னா பார்த்து விட்டு தான் பறந்து செல்லும். பொதுவாக தெரியாத இடத்துல, அதாவது முன்பின் பழக்கமில்லாத இடத்துல உணவு வைத்தால் காகம் அவ்வளவு எளிதில் வந்து எடுக்காது. நீங்கள் தினமுமே சாப்பாடு வைத்து பழகிவிட்டால் சாதத்தை வைத்த உடனே பார்த்தீங்கன்னா காகம் நீங்கள் கூப்பிடாமலேயே வந்து அந்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு விடும்.
அப்போது அந்த சாதத்தை வைத்த உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி ஏற்படும், ஒரு மனம் குளிர்ச்சி, நமக்கு ஒரு மனநிறைவு ஏற்படும். அந்த சந்தோஷத்திலேயே நம்மளுடைய வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக செய்வோம். அதை சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது அப்படிங்கிறதான். இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உணர்ந்திருப்பீர்கள். நம்ம சாப்பாடு வைப்போம், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிடும். அது மொதல் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்துக்கு நம்ம கூப்பிடுற மாதிரி இருந்தாலுமே அடுத்து டெய்லி டான் டான்னு பார்த்தீங்கன்னா அந்த காகம் வந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். இப்படி நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை தினமும் வந்து எடுக்கக்கூடிய அந்த காகமானது நமக்கு சில நல்ல சகுனங்களையும் அறிவுறுத்தும், சில சமயம் சில கெட்ட சகுனங்களையும் தெரியப்படுத்தும். உதாரணத்திற்கு நம்முடைய ஜன்னல் பக்கத்திலோ அல்லது வாசலிலோ காகம் வந்து கா கா என்று அழைத்தால் உறவினர்கள் வருவதாக அர்த்தம் என்று சொல்வார்கள். அது எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம்தான். அன்றாடம் வந்து சாதம் எடுக்கக்கூடிய காகம் திடீரென்று ஒரு நாள் நீங்கள் வைத்த சாதத்தை எடுக்க வரவில்லை. அப்படியே சாதம் வைத்தவுடன் காகம் வந்தாலும் அந்த சாதத்தின் அருகிலேயே அமர்ந்து கொண்டு உங்களையே பார்த்து சத்தம் எழுப்பி கொண்டு தான் இருக்கும். அந்த சாதத்தை மட்டும் எடுக்காது. இப்படியான சூழ்நிலை யாருக்காவது அனுபவிச்சிருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத குழப்பம் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துவதாக அர்த்தம் என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா நம்ம முன்பே கூறியிருக்கோம், காகத்திற்கு முக்காலமும் உணரக்கூடிய சக்தி இருக்கின்றன. அது மனிதர்களுக்கும் இப்போ எத்தனை நாள் நம்ம அதுக்கு உணவளிக்கிறோம்னா நம்மளுடைய குணநலன்கள் எல்லாத்தையுமே அது அறிந்திருக்கும். அதனால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாத்தையுமே உணர்த்தும் வகையில் என்ன பண்ணும், அந்த சாப்பாடு எடுக்காமல் நமக்கு ஒரு அறிகுறி மாதிரி அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும், அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வரப்போகுது, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது புதுசாக நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குறீங்க இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை ஈடுபடுறீங்கன்னா அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதற்கு ஒரு பதிலாக இருக்கும். பொதுவாக இறந்தவர்கள் வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவு வைத்து அதை படைத்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்ட பிறகு அந்த சாப்பாட்டை கொண்டு போய் முதலில் காகத்திற்கு தான் வைப்பார்கள். சில பேர் வீடுகளில் இந்த சம்பிரதாயத்தை செய்யும்போது சாப்பாட்டை வைத்த உடனே எங்கிருந்தோ காகம் வந்து அந்த சாப்பாட்டை எடுத்து செல்லும். இப்படி இறந்தவர்கள் வீட்டில் சாதம் வைத்தவுடன் காகம் வந்து எடுக்கின்றது என்றால் அந்த இறந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா சாந்தி அடைந்து விட்டது அப்படிங்கிறது தான். இறந்த ஆத்மா பரிபூர்ணமாக நல்ல ஆத்மாவாக முக்தி அடைந்து விட்டது என்று இதற்கு அர்த்தம். இங்கே உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இறந்து இந்த மாதிரி நீங்கள் செய்திருக்கீங்கன்னா அந்த இடத்துல காகம் டக்குன்னு வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்ருச்சுன்னா அந்த ஆத்மா நல்ல முறையில் வாழ்ந்து இறந்துருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். அதாவது எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு இழைக்காமல் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கு, அதனுடைய பாவங்கள் கணக்குகள் அப்படிங்கிறது அதற்கு சேராமல் இருந்திருக்கு அப்படிங்கிறதான். சில பேர் வீடுகளில் இப்படி சாதம் வைக்கும் போது அந்த காகம் வந்து எடுக்கவே எடுக்காது, மேலே காகம் அங்கும் இங்கும் பறந்தபடியே இருக்கும். அந்த சாப்பாட்டை உண்ணுவதற்கு காகம் வரவே வராது. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இறந்தவர்கள் செய்த பாவங்கள் தான் இதற்கு காரணம்.
இப்படி மேலே பறக்கும் போதே சாதம் வைப்பவர்கள் பற்றிய இறந்த காலத்தை, நிகழ்காலத்தை, எதிர்காலத்தை ஆராயக்கூடிய சக்தி இந்த காகத்திற்கு உண்டு. யார் வைத்த சாதத்தை எடுக்க வேண்டும், யார் வைத்த சாதத்தை எடுக்கக்கூடாது என்பதையும் காகம்தான் முடிவு செய்ய வேண்டும். சில நேரங்களில் நம்ம தினமுமே சாப்பாடு வைத்தாலுமே காகம் பக்கத்தில் வரும், அங்கங்கே நம்மளை பார்க்குமே தவிர சில நேரங்களில் சாப்பாடு எடுக்காது, பறந்து போயிடும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கின்ற இந்த தவறான விஷயங்கள் தான். அப்போ நம்ம அதை திருத்திக் கொள்வது மிகவும் நல்லது. சே ஏன்னா எதிர்வினைகள் அப்படிங்கிறது நம்ம கிட்ட அப்படியே சூழ்ந்து இருக்கும். அப்போ நம்ம நம்ம கையால் அந்த சாப்பாடு வைக்கும் பொழுது அது எடுக்க வர்ற அந்த காகத்திற்கு எல்லாமே உணரக்கூடிய சக்தி இருக்குன்னு தெரியும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா அது எடுக்காமல் போயிடும். அதனால் அந்த தவறை செய்யாமல் திருத்தி கொண்டு அதற்கப்புறம் நீங்கள் காகத்திற்கு உணவு வைங்க. காகம் கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்த உணவானதை எடுக்கும் அப்படிங்கிறதான். இப்படி எல்லா விஷயங்களுமே தெரிந்த இந்த உயிரினத்திற்கு தினமும் மனதார சந்தோஷத்தோடு நல்ல குணத்தோடு காலை எழுந்தவுடன் உங்களால் இயன்ற உணவை வைத்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் உயர்வதற்கு இது வழிவகை செய்தும். செய்த கர்மாவும் படிப்படியாக குறையும். என்னால் இந்த சாப்பாடு வைக்க முடியவில்லை, அந்த சாப்பாடு வைக்க முடியவில்லை என்று கஷ்டப்படாதீங்க. ஏதாவது மிக்சரு, நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிஸ்கட்டு, இதையே நம்ம நொறுக்கி போடலாம். அது தாராளமாக சாப்பிடும். அதாவது நமக்கு காலையிலேயே வடிக்க முடியாது, சாப்பாடு செய்ய முடியாது, ரொம்ப லேட் ஆயிரும், வேலைக்கு போகிறோம் அப்படி இப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கும்போது நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவோம் பிஸ்கட்டு இதெல்லாம். அதில் ஏதாவது கொஞ்சம் இந்த காகத்திற்கு எடுத்து வைப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். எந்த உணவை நீங்கள் வைத்தாலும் உங்கள் மனம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வைத்த உணவை தினம்தோறும் அந்த காகம் வந்து சாப்பிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மன தூய்மையாக இருக்கணும், யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாது இப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இறைவன் தன்னாலேயே பார்த்தீங்கன்னா நல்ல குணங்களை அருதி கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதான். அதனால் காகத்திற்கு நீங்கள் தினமும் உணவு வைத்தாலே உங்களிடம் உள்ள அந்த கெட்ட குணங்கள் படிப்படியாக குறைந்துவிடும் அப்படிங்கிறதான். நமக்கு தோன்றும் சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது, சில பேர் நம்மிடமிருந்து விலகி செல்லும் பொழுது அப்போ நமக்கே தோன்றும் ஏதோ ஒரு கெட்ட குணம் நம்மிடம் இருக்குது, அதை நம்ம திருத்தி கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வரணும். அதுதான் இவ்வாறான விஷயங்கள் நம்ம அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுவதற்கு உதவி செய்யும். இது வெறும் காக்கா தானே, இதில் என்ன இருக்குது, இதுவும் மற்ற பறவைகள் போல தான், இதுவும் ஒரு ஜீவராசி என்பவர்களுக்கு மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கையாக தான் தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது புரியாது, சில பேருக்கு இதை அனுபவிக்கும் பொழுது தான் இதனுடைய மகத்துவம் புரியும். அதனால் இதை கேட்டுட்டு சில பேருக்கு தெரியும், அதாவது இந்த மாதிரி தான் புரியும், என்னமோ வளர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். இதை மனப்பூர்வமாக அனுபவிக்கும் பொழுது தான் இதனுடைய பலன்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதனால் எதையுமே அதாவது நடைமுறைப்படுத்தாமல் அதில் பலனை நம்ம அனுபவிக்காமலே வந்து இங்கே குருட்டு போக்கில் கமெண்ட் பண்ணக்கூடாது. அதையும் இந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை மனப்பூர்வமாக அனுபவித்து அவங்க அதை சொல்லுவாங்க. சில பேர் அதை அனுபவிக்காமையே பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இப்போ மூட நம்பிக்கை இதெல்லாம் ஒரே அடியாக சொல்லிட்டு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே இதை ஒருபொழுதுமே செய்திருக்க மாட்டாங்க. அதற்காக அவங்கள நான் எந்த வகையிலையும் சாடுவது கிடையாது, அது அவர்களுடைய விருப்பம். இருந்தாலும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாத்துலேயும் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புரியும். அவர்கள் இதை பயன்பெற்றி அவர்கள் பின்பற்றினாலே போதுமானது தான். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்துவது கிடையாது. இதை செய்து பார்த்தா அதனுடைய பலன் அவங்களுக்கு தெரிய வரும். காகத்தை சனி பகவானின் வாகனமாக பார்த்து அதை நம் முன்னோர்களாக நினைத்து சாஸ்திர சம்பிரதாய முறையில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் மட்டுமே மேல் சொன்ன விஷயங்களை நம்பி பின்பற்றும் பொழுது உங்களுடைய எல்லா விஷயங்களும் தானாக நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, காகம் எச்சமிடுவதன் பலன் கேட்டிருந்தார். காகம் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகிறோம், இப்போ ஏதாவது ஒரு மரத்தடியில் நிற்கிறோம்னா அது வேற. எல்லாரும் மரத்தடியில் இப்போ ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா காகம் எச்சமிடுவது அது வேற. ஏன்னா அது அதோட இருக்கிற பிளேஸு, நம்ம அங்கே கீழே உட்காந்துருக்கும் போது அது எச்சமிடும், அது நம்ம மேலே போடும், அது வேறு. இப்போ நம்ம ஏதாவது அவசியமாக ஏதாவது ஒரு மீட்டிங் ஏதாவது செல்கிறோம், வெளியே போகிறோம். பெரும்பாலும் யாருக்கும் நம்ம வெளியே போகிற நேரத்தில் காகமானது எச்சமிடாது. ஏன்னா எல்லாருமே எல்லாருமே வெளியே செல்கிறாங்க, எல்லார் மேலேயும் எச்சமிடாது. குறிப்பிட்ட ஒரு நபர்கள் மீது அவங்கள அவங்க உணவு வைப்பாங்க, இல்லை அவங்க செய்த அந்த புண்ணியங்கள் காரணமாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வடிவில் இறைவன் வந்து அவர்களை தடுக்கத்தான் செய்வார். நம்ம சீக்கிரம் போனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத இறைவன் சில உயிர்களுக்கு உணர்த்த தான் செய்வார். அதை நம்ம உணர்ந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா சுயநினைவோடு அந்த நேரத்தில் நம்ம பொறுமை காப்பது மிகவும் அவசியம்தான். இல்லை அதெல்லாம் தெரியாது, நம்ம பாட்டுக்கு அதை தட்டி கழிச்சிட்டு போகிறோம்னா அந்த இடத்துல நமக்கு அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். இதுவும் ஒரு சகுன அறிகுறி தான். ஏன் அதை இறைவன் நேராக வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாரா இப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேள்வி கேட்டால் அதற்கு நமக்கு பதில் கிடையாது. இறைவன் ஏதோ ஒரு வகையில் தான் நமக்கு உணர்த்த செய்வார். அதனால் இதெல்லாம் நம்ம நல்லதாக எடுத்துக்கிட்டு அந்த காகம் எச்சமிடுதுன்னா அந்த நேரத்தில் நம்ம கழுவுற நேரத்தில் கூட நம்ம கொஞ்சம் தாமதமாக போகிறோம்னா அது நமக்கு நன்மை நன்மையை அளிக்கக்கூடியது தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அவ்வளோதான் இன்றைய பதிவு. மேற் சொன்ன கருத்துக்கள் உண்மையிலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை பின்பற்றி பயன்பெறுங்கள் அப்படிங்கிற கருத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.